வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று மதுரையில் நடந்த சம்பவத்தை பார்த்து இன்னும் மலையை பிடிக்காதவர்கள்லாம் இருக்காங்களே, அவங்களாம் தூக்கமே இன்னும் வரல. ஏன்னா அப்படிப்பட்ட சம்பவம். மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை நீக்கிட்டாங்களா, அதனால அண்ணாமலைக்கு amitsha மேல கோவம். அதனால தான் மதுரை விமான நிலையத்துக்கு வந்து அண்ணாமலை amitshaவை welcome பண்ணல அப்படின்னு நேற்றுல இருந்து திமுக அதிமுக பரப்பி விட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சொன்னோம் அண்ணாமலைக்கு வேற கமிட்மெண்ட் இருந்ததுனால விமான நிலையத்துக்கு அண்ணாமலையினால வர முடியல. ஆனா மறுநாள் காலையில amitsha அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே போய் நேரடியாக பார்த்தாரு. அதன் பிறகு இந்த பாஜக நிகழ்ச்சியிலையும் amitshaவோட அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அண்ணாமலை மேலேயும் amitsha கோபத்தில் இருக்காரு, வந்து பார்க்க வராதனால அப்படின்னு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. நேரடியாக வந்து welcome பண்ணல ஏர்போர்ட்ல அப்படின்னு amitsha பயங்கர டென்ஷன்ல இருக்காரு அப்படின்னு சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் அடிச்சு விட ஆரம்பிச்சாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு தெரியுமா? மேடையில amitsha இருக்காரு. amitsha பக்கத்துல யார் யார் உட்கார போறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை தான் டெல்லியிலிருந்து எந்த லீடர்ஸ் வந்தாலும் பக்கத்தில் உட்காந்துருப்பாரு. இப்போ அண்ணாமலை மாநில தலைவர் கிடையாது. எல் முருகன் அவர்களும் கூட இருக்காரு, அவர் மத்திய இணை அமைச்சர். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இருக்காரு. அப்போ ஒரு பக்கத்து நயினார் நாகேந்திரன், இன்னொரு பக்கத்து எல் முருகன் அவர்கள் அமர்வதற்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கண்டிப்பா தெரியும், அண்ணாமலையை புறக்கணிக்க மாட்டாங்க. அண்ணாமலை எப்போதுமே கூட தான், மோடி amitsha வந்தாங்கன்னா அவங்க கூட தான் அமர வைக்கப்படுவாரு அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை வீணாகல. amitsha பக்கத்துல அண்ணாமலை அவர்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. இந்த பக்கத்து மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள், இந்த பக்கத்து முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பக்கத்துல எல் முருகன் அவர்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அதனால இதெல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாரு amitsha அப்படின்னு நேத்துல இருந்து இப்போ வரைக்கும் அண்ணாமலையுடைய கேட்டர்ஸ் குய்யோமியோன் கதறிக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரெண்டாவது டாபிக், மதுரை எம்பி சு வெங்கடேசன் இருக்கார்ல, அவர் பயங்கர கதறல். என்னன்னா நேற்று மதுரையில் amitsha ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. 1000 வருடம் பழமையான திருப்பரங்குன்றம் மலை இருக்குல்ல, அதை சிக்கந்தர் மலையாக அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் அறிவிக்கிறாங்க, என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு amitsha பேசியிருந்தாரு. உடனே சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு அறிக்கை, என்னன்னா திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது 1000 வருடம் பழமையானது அப்படின்னு amitsha சொல்லியிருக்காரு. பரங்குன்றம் அப்படிங்கிற இந்த வார்த்தையே 3000 வருடங்கள் பழமையானது தமிழ்ல. அப்படி இருக்கும்போது 1000 வருடத்துக்குள்ள சுருக்க பார்க்கிறாரு amitsha இந்த திருப்பரங்குன்றத்தை. இதே மாதிரிதான் சமஸ்கிருதம் அப்படின்னா பல்லாயிரம் வருடங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழை 1000 வருடங்களுக்குள் சுருக்குவதுதான் இவர்களுடைய அரசியல், சனாதனத்துடைய சதி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அறிக்கை வெளியிட்டிருக்காரு சு வெங்கடேசன் அவர்கள். கமெண்ட் செக்ஷன்ல ஒட்டுமொத்தமாக நிறைய பேர் என்ன தெரியுமா கேட்கறாங்க, நீங்களே சொல்றீங்க திருப்பரங்குன்றம் 3000 வருடங்கள் பழமையானது அப்படின்னு வந்து சொல்றீங்க அந்த வார்த்தையே. அப்படி இருக்கும்போது சமீபத்துல திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சி நடந்துச்சுல, சிக்கந்தர் மலை அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை கண்டித்து ஒரு அறிக்கை இப்போ வரைக்கும் வெளியிட்டிருக்கீங்களா?
நவாஸ் கனி இருக்கார்ல, உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பி நவாஸ் கனி திருப்பரங்குன்றம் மலையில ஆட்களை கூட்டிட்டு போய் என்ன பண்ணாரு? அதை கண்டித்து ஒரு அறிக்கை இப்போ வரைக்கும் வெளியிட்டீங்களா? அப்படி இருக்கும்போது நீங்க என்ன திசை திருப்பக்கூடிய பாலிடிக்ஸ் பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக சு வெங்கடேசன் அவர்களை டேக் பண்ணி கேள்விக்கு மேல கேள்வியா எழுப்புறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், காசாவுக்கு கப்பல் வழியா இந்த போலி போராளி கிரெட்டா தன்பெர்க் இருக்காங்களே, நல்ல வருமானம் போல, நம்மளும் சுற்றுச்சூழல் ஆர்வலர், சுற்றுச்சூழல் போராளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேஷத்தை போட்டு சுத்தினா நல்லா கல்லா கட்டலாம் போல. அது மாதிரி தான் கிரெட்டா தன்பெர்க்கலாம். காசாவுக்கு கப்பல் வழியா இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் அப்படின்னு பீத்திக்கக்கூடிய கிரெட்டா தன்பெர்க்கு 12 பேரோட போயிருக்காங்க. அவங்க போற கப்பலை வழிமறித்து இஸ்ரேல் கடற்படை இருக்காங்களே, அவங்க 12 பேரையும் அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நிவாரண பொருட்களுடன் கிரெட்டா தன்பெர்க்கு பிரான்ஸ் எம்பி ரீமா ஹசனுடன் போயிருக்காங்க. டோட்டலாக 12 பேர். 12 பேரையும் அதிரடியாக இஸ்ரேல் கடற்படை கைது பண்ணியிருக்காங்க. இதில் கைது பண்ணும்போது தான் செம காமெடி. இவங்க தான் போராளியாச்சுல, அந்த கைதை கண்டித்து ஏதாவது குரல் கொடுத்துருக்கலாம்ல. என்ன பண்ணிட்டாங்கன்னா கையை மேலே தூக்கிட்டாங்க. எதுவும் பண்ணிடாதீங்க, சுட்டுக்கிட்டு தொலைஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய், ஏன்னா இஸ்ரேல்லாம் வந்து சம்பவத்தை பண்ணிட்டு தான் யாருன்னு கேட்பாங்க. காசாக்குள்ள பாலஸ்தீன கொடியை வந்து போட்டுட்டு ஒரு கப்பல் வந்து போகுதா, இஸ்ரேல் கடற்படை அதை போட்டு தள்ளிட்டு தான் உள்ள என்ன யார் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஸோ அதுக்கு பயந்துட்டு கையெல்லாம் மேலே தூக்கி சரண்டர் ஆயிருக்காங்க அந்த 12 பேரும். நீங்களாம் ஒரு போராளியா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கிளி கிளியும் கிழிக்கிறாங்க சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல இருக்கிறவங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.